இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. Matthew five fourteen. You are the light of the world. A city that is set on a hill cannot be hidden. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திற்கு உப்பாக மாத்திரம் இல்லாதபடி தேவன் இந்த நாளிலே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வெளிச்சமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகின்றார். உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்பதன் அர்த்தம் என்ன? நீங்களும் நானும் ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாய் வாழ்ந்து வருகின்றோம். இருளிலே நடக்கிறவர்களுக்கும் வெளிச்சத்திலே நடக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் அவர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் இருளிலே வாழ்ந்து வருகிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வெளிச்சத்தை, இயேசு கிறிஸ்துதான் வழி, சத்தியம், ஜீவன் என்கிற அந்த ஒளியின் பாதையில ஒவ்வொருவரையும் கொண்டு வரும்படியாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே அவர் பார்த்து கேட்கின்றார். நமக்கு அவர் சொல்கின்றார். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். மலையின் மேல் ஏற்றின தீபத்தைப் போல நீங்களும் நானும் பிரகாசிக்கிற ஒளியாய் இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் நிரப்பி உங்களையும் என்னையும் வெளிச்சத்தின் பிள்ளைகளை போல வாழ கர்த்தர் அவர் கிருபை செய்வாராக. வேதம் சொல்லுகிறது, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உலகத்தின் விருப்பத்தின்படி, நண்பர்களின் விருப்பத்தின்படி, நம்முடைய இருதயத்தின் விருப்பத்தின்படி நாம் வாழ்கின்ற போது நமக்குள் இருக்கின்ற வெளிச்சம் மங்கலாகி கொண்டே செல்லும். நம்முடைய தீ எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் எண்ணெய் ஆகிய பரிசுத்த ஆவியானவரும் வார்த்தை என்கிற மன்னாவும் வசனமும் தீபமும் எப்பொழுதும் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையின் ஒளி பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். ஆம், நாம் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் நம்மை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியான ஒளி வீசுகிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் வாழும்படி கர்த்தர் கிருபை செய்வார்.
முற்காலத்திலே நீங்களும் நானும் அந்தகாரத்திலே வாழ்ந்து வந்தோம், இருளின் பிள்ளைகளாய் வாழ்ந்து வந்தோம். ஆனால் இப்பொழுதோ கர்த்தருக்குள் நீங்களும் நானும் வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கின்றது. எனவே நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்வோம். கர்த்தருடைய பரிசுத்த பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய முகத்திலிருந்து வீசுகிற ஒளியினாலே ஒவ்வொருவரையும் அவர் பிரகாசிக்க பண்ண அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள் என்று ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருப்பதினாலே இனி உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருளான பழக்கங்கள், இருளான வாழ்க்கை ஒன்றும் இருக்கக்கூடாது. இந்த நாளில் அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஆண்டவரே உலகத்திற்கு வெளிச்சத்தை காண்பிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வெளிச்சத்தை, நீர் வாழ்ந்த உம்முடைய வாழ்க்கையை நாங்கள் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் எடுத்து பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.